லெஜண்ட் சரவணா ஸ்டோர்ஸின் அக்ஷய திருதியா ஆஃபர். சவரனுக்கு ரூபாய் 1000 தள்ளுபடி மே 12 வரை.
ஓட்டு போடுற ஒவ்வொருத்தனும் விவரம் ஆயிட்டா அப்புறம் நம்ம எப்படி அரசியல் பண்ணுறது?
எக்ஸ்பிரஸில் நடக்கும் பொட்டல சமாச்சாரம். மௌனம் காக்கும் ரயில் காக்கிகள். அதிரடியில் இறங்கிய தமிழக காக்கிகள். விசாரணையில் வெளியான பகீர் தகவல்கள். அதிரும் காட்பாடி பிளாட்ஃபார்ம். வேலூர் மாவட்டம் காட்பாடி வழியாக ஜார்க்கண்டில் இருந்து எர்ணாகுளம் செல்லும் பயணிகள் விரைவு ரயிலில் கஞ்சா கடத்தப்படுவதாக காட்பாடி ரயில்வே போலீசார் மற்றும் மதுவிலக்கு அமலாக்க பிரிவு காவல்துறையினருக்கு ரகசிய தகவல் கிடைத்துள்ளது. அதன் பேரில் சம்பந்தப்பட்ட ரயில் நிலையத்திற்கு மாற்று உடையில் வந்த போலீசார் அங்கிருந்த பிளாட்ஃபார்ம்கள் முழுவதுமாக ஆய்வு செய்தனர். இத்தகைய சூழலில் அங்கு வந்த எர்ணாகுளம் எக்ஸ்பிரஸ் ரயிலில் ஏறிய போலீசார் அதிலிருந்த ஒவ்வொரு கம்பார்ட்மெண்ட்டாக சோதனை செய்து வந்தனர். அப்போது அங்கிருந்த 3 இளைஞர்கள் சந்தேகப்படும் வகையில் இருந்துள்ளனர். இதையடுத்து அவர்களுடைய இடத்தில் சோதனை செய்தபோது அங்கிருந்த போலீசார் அனைவரும் அதிர்ச்சியில் உறைந்தனர். அந்த பயணிகள் ரயிலில் இருந்த 3 இளைஞர்கள் சுமார் 14 மூட்டைகளில் கஞ்சா உள்ளிட்ட போதைப் பொருட்களை கடத்தி வந்தது தெரிய வந்தது. இந்நிலையில் அந்த 3 இளைஞர்களையும் கைது செய்த போலீசார் அவர்களிடம் இருந்து 20 கிலோ கஞ்சாவை பறிமுதல் செய்து போதை தடுப்பு நுண்ணறிவு பிரிவினரிடம் ஒப்படைத்தனர். தொடர்ந்து அவர்களிடம் மேற்கொண்ட விசாரணையில் அவர்கள் கேரள மாநிலத்தைச் சேர்ந்த ஆகாஷ், மனோஜ்குமார், பிரதீஷ் என்பதும் அவர்கள் ஜார்க்கண்டில் இருந்து கேரளாவுக்கு கஞ்சா கடத்தி வந்ததும் தெரிய வந்தது. இதையடுத்து அவர்களிடம் மேற்கொண்ட தீவிர விசாரணைக்கு பிறகு குற்றம் சாட்டப்பட்ட 3 இளைஞர்கள் மீதும் வழக்கு பதிவு செய்து அவர்களை காட்பாடி நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சேலம் மத்திய சிறையில் அடைத்தனர். இது ஒரு புறம் இருக்க, இந்தியாவிலிருந்து ஜார்க்கண்ட், தெலுங்கானா, ஆந்திரா, ஒரிசா உள்ளிட்ட மாநிலங்களில் கஞ்சா உள்ளிட்ட போதைப் பொருட்கள் அதிக அளவில் பயிரிடப்படுகிறது. மேலும் இங்கு விளைவிக்கப்படும் கஞ்சா தென்னிந்திய மாநிலங்களுக்கு, குறிப்பாக தமிழ்நாடு, கேரளா, தெலுங்கானா, ஆந்திரா உள்ளிட்ட மாநிலங்களுக்கு ரயில்கள் மூலம் கடத்தப்பட்டு வருகிறது. அதே வேளையில் ஆயிரக்கணக்கான கிலோமீட்டர்கள் கடந்து வரும் இந்த ரயில்களில் ஏராளமான ரயில்வே போலீசார் இருக்கின்றனர். ஆனால் அவர்கள் யாரும் இதனை சோதனையிடுவதில்லை. இத்தகைய சூழலில் எந்த மாநில போலீசாரும் கஞ்சா கடத்தி வருவதை தடுப்பதில்லை என்கிற குற்றச்சாட்டு தமிழ்நாடு காவல்துறையிலிருந்து முன்வைக்கப்படுகிறது. மேலும் தமிழ்நாட்டுக்குள் இந்த ரயில்கள் வரும்பொழுது காவல்துறைக்கான இன்ஃபார்மர்கள் சொல்லும் தகவலின் அடிப்படையிலேயே தமிழ்நாட்டுக்குள் இந்த ரயில்கள் நுழைந்ததும் கஞ்சா கடத்துபவர்கள் பிடிக்கப்படுகிறார்கள்.
இந்நிலையில் தமிழ்நாட்டுக்குள் கஞ்சா கடத்துவதை முழுமையாக தடுக்க வேண்டுமென்றால் பிற மாநில போலீசாரும் இதற்கு ஒத்துழைப்பு தர வேண்டும். ஆனால் பிற மாநில போலீசார் இந்த விவகாரத்தில் அதிக ஈடுபாடு காட்டுவதில்லை என்று தமிழக போலீசார் குற்றம் சாட்டி வருகின்றனர்.
தமிழகத்தின் அரசியல் புலனாய்வு வரலாறு Nakkeeran பப்ளிகேஷன்ஸ். இந்த கோடை விடுமுறையை புத்தகங்களுடன் கொண்டாடுங்கள். கோடை காலத்தை முன்னிட்டு ஏப்ரல் 23 முதல் மே 30 வரை Nakkheeran வெளியீடுகளான அனைத்து நூல்களுக்கும் 25% சிறப்பு தள்ளுபடி. புத்தகங்களால் கோடையை கொண்டாடுவோம்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.